உன்னை என்னானா என்னானா எண்ணினல்லால் ஏழையேன் என் சொல்லி ஏத்துகேனே. கைலாய பரம்பரையில் சிவஞான சித்திநெறி காட்டும் வெண்ணை பயில் பொழில் தருமை வாழ் ஞாழை. அன்பர்கள் எழுந்தருளி இந்த கும்பாபிஷேகத்தை சீராசனிதானம் அவர்கள் இங்கே தருமையாதீன அருளாட்சி இங்கே விருது வழங்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. வருகை தந்திருக்கக்கூடிய அத்துணை பேரும் அமர்ந்து ஆகும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மெய்யன்பர்களே, திருக்கைலாய பரம்பரை தருமையாதீனத்திற்கு சொந்தமான 27 தேவஸ்தானங்களுள் ஒன்றாக இருக்கக்கூடிய திருகற்குடி உய்யக்கொண்டான் திருமலை ஸ்ரீ உஜ்ஜீவனநாத சுவாமி திருக்கோயிலினுடைய மகா கும்பாபிஷேக பெருவிழா மிக விமர்சையாக 6 கால யாகசாலை பூஜையுடன் இப்பொழுது ராஜகோபுர விமான மூலாலய கும்பாபிஷேகங்களை நிறைவேற்றி மகா சன்னிதானம் அவர்கள் இங்கே கொலு வீற்றிருந்தருளி நமக்கெல்லாம் குருவாரத்திலே அருட்காட்சியை நல்கி வீற்றிருக்கின்றார்கள். தருமையாதீன கும்பாபிஷேகம் என்றால் சில சில முத்திரைகள் உண்டு. அதிலே முகூர்த்தம் தோறும் கும்பாபிஷேகம் என்பது தருமையாதீனத்தினால் இன்றைக்கு வரலாற்றிலே நிறுவப்பட்ட ஒரு அற்புதமான விஷயமாகும். எல்லா முகூர்த்தங்களிலும் தருமையாதீன கும்பாபிஷேகம் நடந்து கொண்டே இருக்கின்றது. எல்லா கும்பாபிஷேகத்திற்கும் சைவ ஆதீன குருமகா சன்னிதானங்கள் அத்துணை பேரும் எழுந்தருளி சிறப்பிக்கின்றார்கள். எல்லா கும்பாபிஷேக